ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது? உங்க வீட்டுக்குள்ள ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் 1ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது 2வது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தைரிய வீரியம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மத்துல பிறந்துட்டாவே என்ன குணம் இருக்கும் உங்கள்கிட்ட? ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே எனக்கென தனி வழியில போகக்கூடிய ராசி சிம்ம ராசி. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி யாருங்க? சிம்ம தாங்க. தன்மான, ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய ராசி அந்த ராசி சிம்ம ராசி தான். அது மட்டும் இல்ல, இந்த ராசி என்ன? ஸ்திர ராசி. ஸ்திரனா ஒரே நிலையா நிக்கக்கூடிய ராசி. அது காலபுருஷனுக்கு 5வது ராசியா. அப்ப குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ராசி எடுக்கணும். இவங்க குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்பம் குழந்தைகள் மேல் நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள்.
இவங்க ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை விட்டு மாற மாட்டாங்க. ஒரு பிளான் பண்ணி ஒரு வேலையில இறங்குறாருன்னா அந்த வேலை இது இப்படிதான் இருக்கும்னா அந்த வேலையை கரெக்டா கச்சிதமா செஞ்சு முடிப்பார். இவரை நம்பி நம்ம எங்க வேணாலும் போகலாம். ராசி சிம்ம ராசியா அவங்களை நம்பி எங்க வேணா போங்க, நம்பிக்கையை காப்பாத்துவாங்க. இதுதான் சிம்மம். ஒருத்தரை பிடிக்கல, அறவே எனக்கு இவரை வெறுத்துட்டேன்னா அவர் பக்கமே போக மாட்டார். இதுதான் சிம்மம். சிங்கம் எப்படி இருக்கும் பார்த்துருப்பீங்க. சிங்கம் அதோடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஒருத்தரை பகைச்சிட்டா எப்படி பாயும், அது மாதிரிதான் பாயும் உள்ள குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். பாசத்தை இவங்களை மாதிரி காட்ட முடியாது. நல்ல அன்பான குணங்கள் இருக்கும். இது காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி. இது நெருப்பு ராசி. நல்லா பாருங்க, நெருப்பு ராசி. அப்ப தொழிலு, வேலை, உத்தியோகம் இதுக்கெல்லாம் சிறந்த ராசி இந்த ராசியை சொல்லணும். இந்த ராசி நல்ல ஒரு அனுகூலமுள்ள ராசி. ஒரு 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 விஷயத்துல எல்லாத்துலயும் தலைவர் பதவிக்கு உகந்த ராசி சிம்ம ராசி. ஒரு 10 பேர் மதிக்கிறாப்புல ஒழுக்கமா இருக்காருன்னா உங்க ராசியை எடுத்து பாருங்க, சிம்ம ராசியா இருப்பார். ஒரு தலைவர், மிக பிரம்மாண்டம், பதவி உயர்வு எல்லாமே இந்த சிம்மத்துல உள்ள குணம் வந்துடும். அரசாங்க தொடர்பு எல்லாமே சிம்மம் தான். அரசு ஊழியர்கள், அரசாங்கம் மூலம் உள்ள தொடர்பு எல்லாமே பாருங்க, ஒண்ணு சிம்ம லக்னமா இருப்பாங்க, இல்ல சிம்ம ராசியா இருப்பாங்க. வேற ராசியா இருந்தா பாருங்க, லக்னம் சிம்ம லக்னமா இருக்கும். இவங்க எதுலயுமே பாருங்க ஒரு தைரிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி, போட்டின்னு வந்துட்டா இவங்கள மாதிரி ஜெயிக்க முடியாது. போட்டி வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுக்கணும். இது மெயினான பெயர்ச்சி. இந்த பயிற்சி தான் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. குரு பெயர்ச்சி எப்ப வீடியோ கொடுப்பாங்க? இது ஃபுல்லா ஒரு வருட பலனுங்க, ஒரு வருட பலன். பொதுவாக குரு பகவான்ங்கிறது பார்த்தோம்னா இயற்கையிலே சுப கிரகம். எல்லா நவகிரக கோள்கள 9 கிரகத்துல இந்த ஒரு கிரகம் சுப கிரகம். எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய கிரகம் குரு பகவான், குருவுடைய கிரகம் தான். இப்ப நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? குரு பகவான் நல்ல ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் குரு நல்லா இருப்பார் ஜாதகத்துல. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் தாங்க, திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா வரும். உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இந்த வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இவங்க அரசாங்க வேலை பார்ப்பாங்க, அரசு சம்மந்தப்பட்டது இத்தனை வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு உயர் பதவி வரும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் சொல்லுவாங்க.
அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. 9 கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். இப்ப வேலைக்கு ஒரு கிரகம், தொழிலுக்கு ஒரு கிரகம், படிப்புக்கு ஒரு கிரகம், வெளிநாட்டுக்கு ஒரு கிரகம். ஒவ்வொரு கிரகம் நம்ம ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். அந்த கிரகங்கள் வரும்போது அந்த தன்மையை உண்டு பண்ணும். இப்ப ஜாதகத்துல தசாபுத்தி தான் மெயினான ஒரு விஷயம். நம்ம பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்தா எல்லாமே யோகமா இருக்கும். லக்னாதிபதி நல்ல ஒரு இடத்துல ஸ்தான பணத்துல போய் உட்காரணுங்க. அப்பதான் பிறந்ததுல இருந்து இவர் நல்ல ஒரு அனுகூலம் தான் பார்த்துக்கிட்டே வருவார். பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். ஒரு விஷயம் பரிகாரம் பண்றோம்னா பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். அதான் பரிகாரங்கிறது. நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் எல்லாத்துக்கும் பரிகாரம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு விஷயத்துல சிறப்பா இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். குரு பகவான் உங்களுக்கு எங்க எத்தனாம் பாகத்துக்கு வர்றாரு? 10ஆம் பாகத்துக்கு வர்றாருங்க. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பாரு. நான் இது எல்லாமே பொது பலன் தான். ஏன்னா சிம்மராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் இப்ப திருக்கணித முறைப்படி எழுதி கொடுக்குங்கிறாங்க. சில பேர் வாக்கியப்படி எழுதி வச்சிருக்காங்க, திருக்கணித முறைப்படி எழுதி வாங்கிக்கிறாங்க. இப்ப இந்த குருனா யாரு? ஃபர்ஸ்ட் குரு பகவானா யாரு? தனக்காரகர். இவருக்கு என்ன சொல்லுவாங்க? பணத்துக்கு காரகர் யாருங்க? குரு பகவான் தாங்க. தனத்துக்கு காரகர். புத்திரக்காரகன் ஒரு பேரே உண்டு, குழந்தைக்கு அதிபதி. குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணுமா? குழந்தை பாக்கியம் வேணும். பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குரு பகவான். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ஃபைனான்ஸ் பண்றாங்க பாருங்க, அவங்க எல்லாமே பாருங்க, அவங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். அடுத்து எதுக்கு? நகை கடை சம்பந்தமா, நகை தங்கத்துக்கு அதிபதி குரு தாங்க. தங்கத்துக்கு அதிபதி குரு பகவான். நீதிபதி, நாலு பேருக்கு நாலு பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒரு குண நலன் இருக்குன்னா அவங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். பார்த்தவொன்னே ஒருத்தரை கையெடுத்து கும்பிடுறாப்புல குணம் இருக்கு பாருங்க, அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒழுக்கமான குணம் இருக்கும். யார்கிட்ட இருக்கும்? ஜாதகத்துல குரு பகவான் இருந்தா நல்லா இருக்கும். தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜாதகத்துல குரு ஸ்ட்ராங்கா இருப்பார். கோவில் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாருமே குரு பகவான் ஜாதகத்துல நல்லா இருப்பார். ஒரு மனித தன்மையான குணம் இருக்கும் ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டா. இதுக்கெல்லாம் காரகராக குரு பகவான் வர்றார். பெருங்கொண்ட பணம், அரசு கருவூலம், கருவறை எல்லாமே பாருங்க குருவுடைய ஒளிகள் அங்க அதிகமாக இருக்கும். பல பணம் புழங்குற இடம் எல்லாமே குரு பகவான் தாங்க.
கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், நீதிபதி, வக்கீல் வந்து சனி பகவானும் புதன் பகவானும் வாதாடுறது. தீர்ப்பு சொல்றது யாரு? குரு. இப்ப நீதிபதி யாரு? குரு பகவான் தான். அப்போ ஜாதகத்துல பாருங்க, குரு எப்படி இருப்பார்? ஸ்ட்ராங்கா இருப்பார். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமா இருப்பார். உயர் பதவி, பல மந்திரம் சொல்றாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். சுபகாரியம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் வேணும்னா குரு பகவான் ஜாதகத்துல இருக்கும். நாலுல குரு இருந்தா நல்லா ஒழுக்கமானவன்னு சொல்லிடலாம். எல்லாரும் எடுத்து பாருங்க, ஜாதகம் நாலாம் இடத்துல குரு இருந்தா ஒழுக்கமானவர், ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா வருமான இன்கம் அவர் இருந்துகிட்டே இருக்கும். அதுலயும் நம்ம பாத்துக்கணும், நம்ம என்ன லக்னத்துக்கு குரு எப்படி இருக்கான்னு பார்க்கணும். லக்னத்துல இங்க மாறுபட்டு போகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் வந்து குரு பகவான் நல்லா வருவாரு, ஒருத்தர் ஒரு தடையா கொடுக்கக்கூடிய கிரகமா வருவார். லக்னத்தை பொறுத்து தான் குரு நல்லவரா கெட்டவரான்னு முடிவு பண்ண முடியும் ஜாதகத்துல. அதான் பொது பலன் பொது பலன் ஏன் எல்லா வீடியோலும் நான் கம்பேர் பண்றேன். சில பேர் ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சுய ஜாதகம் கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும், உங்களுக்கு துல்லியமா வரும். இப்ப இந்த குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு 10ஆம் பாவத்துல போய் உட்கார்றாரா. 10ஆம் பாவத்துல அவர் என்னென்ன நட்சத்திரத்துல குரு பகவான் போவார், நான் அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். குரு போகக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? ரிஷபராசியில பயிற்சி ஆகிறார் 10ஆம் பாவத்துல. ரோஹி நட்சத்திரத்துல போவாரு. அடுத்து எந்த நட்சத்திரத்துல போவாரு? சாரி, கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகஸ்ரீ நட்சத்திரம், அந்த 3 நட்சத்திரம் தான். ஃபர்ஸ்ட் போறது யாருடைய நட்சத்திரத்துல போறாரு? உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறாரா? நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறார். எல்லாரும் இப்ப சிம்ம ராசி என்ன சொல்லுவாங்க? ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்க? கண்டக சனி. இதை கண்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. கண்டக சனி பெருசா பாதிப்பை கொடுத்துருமோ இன்னும் சொல்லி நிறைய பேர் பயந்தவங்க பல பேர். கண்ட சனி சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா உங்களுக்கு யோகம். நல்லா பாத்துக்கோங்க, உங்க லக்னத்துக்கு அவர் நல்ல வர கெட்டவரா இதை பாத்துக்கணும். சிம்ம ராசி ஃபுல்லா சனி பகவான் பாதிப்பாருன்னா பாதிப்புக்க மாட்டாருங்க. லக்னத்தை பொறுத்து தான் சனி பகவான் நல்ல வராதான் நல்ல பலன் கொடுக்கும், கெட்டதான் கெட்டா கொடுக்கும். ஒரு சில பேர் கண்ட சனி தான் யோகமே கிடைக்கும் சில பேருக்கு. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. எந்த கிரகத்தையும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான். ஆனா இவர் சூரியனுக்கும் சனிக்கும் பகை கிரகங்கள். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன சொல்லுவாங்க? பித்ரு தோஷம்னு சொல்லிடுவாங்க. சூரியனும் சனியும், அப்பாவும் பிள்ளையும், அப்ப ரெண்டு பேருக்கும் பகை கிரகங்கள். அப்ப இந்த சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்தான் லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா உங்களுடைய லக்னத்துக்கு. இப்ப சனி பகவான் என்ன பண்ணுவாரு? ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியில்லாத அமைப்பாளர் என்ன பண்ணுவாரு? வேலை உத்தியோகத்துல பிரச்சனை பண்ணுவாரு. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை கேட்டு பாருங்க. வேலை உத்தியோகத்துல ஜாமீன் போட்டு இப்ப மாட்டிக்கிறது எல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஏதோ சனி புத்தி வந்து ஜாயிண்ட் ஆயிரும். சனி பகவான் ஒருத்தர் பாதிக்கிறான், சனி பகவான் சரியா இல்லைன்னா ஒரு திசா புத்தி வந்து மேட்ச் ஆகி வந்துருச்சுன்னா என்ன பண்ணும் தெரியுங்களா? வீண் விவாத பிரச்சனை கொடுத்துரும், கணவன் மனைவிகளை ஒற்றுமையை பந்தப்படுத்திடும், மனைவிக்கு உடல் பிரச்சனை கொடுத்துரும், இல்ல கணவருக்கு உடல் பிரச்சனை கொடுத்துரும், வேலை உத்தியோகத்தை தடை பண்ணி கொடுத்துரும்.
தாய் மாமா உறவுல ஒரு விரிசலை கொடுத்தணும். அதே மாதிரி பாருங்க, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல விரைய செலவை கொடுத்துரும். ஒரு இடத்த மாத்தி வச்சு விடுவோம், உங்களை இடத்த மாத்தி கொடுத்துரும். தொழில ஒரு மந்த தன்மையை கொடுத்துரும். தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருவாரு. சனி பகவான் கொடுப்பாரு. ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நீங்க ஒரு கம்பெனிக்கு நீங்க வேலைக்கு அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க, இன்னும் ரிசல்ட் மட்டும் கிடைக்கல, இன்னைக்கு தாங்க நாளைக்கு நான் வந்த பாடு இல்லைன்னா டாக்குமெண்ட்ல ஒரு இழுபறியான ஒரு பிரச்சனை கொண்டாந்து வச்சிருவாரு. அப்ப ஜாமீன் போடுறது, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல கொஞ்சம் யாருக்கும் சனி பகவான் சரியா இல்லை, அவங்க கவனம் தேவை. கண்டக சனி தான் எல்லாரும் சொல்லி என்ன பயமுறுத்துறது இதுதான். உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா மதும் பார்த்துக்கிட்டு அதை கரெக்டா இருங்க, கரெக்டா யோகமா இருக்கும். ஒரு சிலர் கண்டக சனி தான் நல்ல யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. இப்ப இந்த குரு என்ன பண்ண போறாரு நல்லா பாருங்க. குரு என்ன பண்ணுவார்? குரு 10ல வந்தா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, 10ல குரு வந்தா பதவி பறி போயிரும் அப்படிம்பாங்க. இங்க பதவி பறி போகாது, பதவி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன் இன்க்ரீஸ் ஆகும்? அவர் போறதே உங்களுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல அவர் பயிற்சி ஆகிறார். சிம்ம ராசிக்கு அங்கே பதவி பறி போகாது, மேற்கொண்டு பதவி வரும், வரணும். சிம்மத்துக்கு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். உங்களுக்கு சிம்மத்துக்கு என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு யோகங்கள் இருக்குது. சூரியங்கிற கிரகம், சூரியனும் குருவும் நட்பு கிரகம் தான், அது பகை கிரகம் சொல்ல முடியாது. அப்ப நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒரு பொறுப்பு வரும், வேற ஒண்ணும் கிடையாது, பொறுப்பு தான். என்னை பொறுத்தவரை சிம்ம ராசி எடுத்தவனா என்ன சொல்லுவீங்க? முதல் பலன் தொழில் தான். நான் சொந்தமா நான் பிசினஸ் பண்ற ஒரு பிளான் பண்ணிட்டேன், அடுத்த கட்டம் நான் போகலாமா அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளவங்க தைரியமா போகலாம். ஏதோ ஒரு பணத்தை நீங்க பெருசா விரயம் பண்ண போறீங்க ஒரு விஷயத்துல, அது உறுதி, இதை மாத்தவே முடியாது. ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பணத்தை எதுலயோ ஒரு விஷயத்த விரயம் பண்ண போறீங்க. அப்ப தொழில பண்றவங்க தொழில ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப தொழில இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, தொழில் சூப்பரா இருக்கும். அப்ப தொழிலு நல்ல ஒரு லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். எதனால கொடுக்குறார்? அவர் போகக்கூடிய நட்சத்திரம் தான் இங்க மெயினான விஷயம். கார்த்திகை நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அதனால தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியுது. ஏன்? அவர் பார்க்கக்கூடிய இடம் அந்த ஐந்தாம் பார்வை சிறப்பு பார்வை, விசேஷமான பார்வை. எந்த இடத்தை பார்க்கிறார்? இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். நல்லா பாருங்க, இரண்டாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப இங்க வருமானத்தை அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா குரு வளர்க்கக்கூடிய இடம், எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடத்த வளர்த்து விட்டுரும். அப்ப ரெண்டாம் பாவத்தை வருமானத்தை அப்படியே வளர்த்து விட்டு போயிட்டே இருப்பார். இது கண்டிப்பா நடக்கும். ஏன் நான் தொழில அழுத்தி உங்களுக்கு பண்ணலாங்கிற வார்த்தை சொல்றேன், இதான். அடுத்து எங்க பார்ப்பாரு? ஏழாம் பார்வை எங்க வைப்பார்?
நல்லா பாருங்க, விருச்சகத்துல வைப்பார். அடுத்து 6ஆம் இடத்துல ஒரு 9ஆம் பார்வை சிறப்பு பார்வை கொடுப்பார். உத்தியோகத்துல நான் வேலையை மாத்த போறேங்க, இப்ப மாத்துங்க. நான் உத்தியோகத்துல வேலையை நான் சேஞ்ச் பண்ணாலும் ஒரு பிளான் பண்ணிட்டேன், கண்டிப்பா பிளான் பண்ணுங்க, கரெக்டா சக்சஸ் ஆகும், மாறாது. உத்தியோகத்துல இடமாற்றம் நிறைய இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க சரிங்க, உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கும் உத்தியோக மாற்றம் வரப்போகுது. இது கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா மாறாது. எந்த உத்தியோகம் தான் சரி, ஒரு இடமாற்றம் வருது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்விகளுக்கு நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன், கல்விகள் படிப்பு கல்வி எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கல்வியில வந்தே தீரும். சிம்மத்துக்கு சூப்பரான டைம். பேச்சு உள்ள இடத்த பாக்குறாருங்க குரு. 2 நாள் தானே பேச்சு, 5ஆம் பருவ சிறப்பு பருவம் தானே இங்க பாக்குறாருல, அங்க பேச்சு தன்மையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா அவர் உங்க நட்சத்திரத்துல போறாரு. அடுத்து போகக்கூடிய நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்? பாக்கியாதிபதி நட்சத்திரம் சொல்லுவாங்க. மிருகசீரத்துல தான் போவார் இந்த வருஷம் ஃபுல்லாவே பாருங்க. ரோகிணி மிருகசீடம், இது 2 நட்சத்திரம் உங்களுக்கு எப்படி நட்பான கிரகம் தான். சிம்ம ராசிக்கு மட்டும் நல்லா பாத்துக்கணும். சந்திரன் நட்பு தான், செவ்வாய் பகவான் நட்பு தான். அப்ப எல்லாமே பாருங்க, படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு வர. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, நல்ல ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இருக்கு பாத்துங்க. ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோட அரசு கிரகம் இருந்துச்சா எழுத ஆரம்பிச்சிருங்க, எக்ஸாம் கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் படிக்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் உதவியும் உடனே கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். திருமணங்கள் பேசலாமா வேண்டாமா? திருமணம் பேசிதான் ஆகணும், திருமணம் நடந்துதான் ஆகும் உங்களுக்கு. சிம்மத்துல பிறந்த அனைவருக்குமே திருமணங்கள் கை கூடி வந்தே தீரும். 7ல சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரும் குருவோட சாரத்தை வாங்கி பார்த்துருவாரு. குரு 2ஆம் இடத்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப திருமணத்தை அமைச்சு கொடுத்துருவார். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். இது முதல் பாயிண்ட். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது திருமணம் வரும், ரெண்டாவது திருமணம் வரும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அடுத்து வீடு, இடம், பூமி, இதுல உள்ள பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கியா, ஒரு இன்னும் ஒரு முடிவா இல்லை, நான் ஒரு வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் கோர்ட்டு கேஸ்ன்னு, கண்டிப்பா அது ஒரு முடிவுக்கு வரும். விற்காத இடம் விற்கும், விற்காத இடம் விற்கும். குருவுடைய பார்வை படுறதுனால, 7ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இடம் வாங்குற யோகம் வரும், வீடு கட்டுற யோகம் வரும். இது எல்லா யோகமுமே சிம்மத்துக்கு கொடுத்தே தீர்வார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் போகக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே ஏன் வீடு நீங்க கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்கன்னு நான் சொல்றேன். ரோஹிணில போயிட்டா வாங்கிதான் ஆகணும். ரோஹிணி நட்சத்திரங்கிறது பாருங்க, சந்திரபவன் நட்சத்திரம். உங்க வீட்டுக்கு அது 12ஆம் வீட்டு அதிபதியா? அப்ப இடத்துல பூமியில நீங்க காசை விரயம் பண்ண போறீங்க.
அடுத்து செவ்வாயோட கால்களை போவாரா, அப்பவும் வீடு கட்டி தான் ஆகணும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாருங்க, மிருக சீரிடம். இப்ப வீடு, இடம், பூமி எல்லாமே அமைச்சு கொடுத்துருவார். தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்து எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டுல நல்லா சாதிப்பாங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அரசாங்க அரசியல் சம்பந்தமாக. அடுத்து பாருங்க, உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இருக்காது. பெருங்கொண்ட பண லாபம், இன்கம் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவார். பெருங்கொண்ட பண லாபம் உங்களுக்கு வரும் கண்டிப்பா. ஷேர் மார்க்கெட்டிங்கு, மெயினா ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை பற்றி இல்லாம, அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் பிசினஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில், அதாவது மெக்கானிக்கல், ஐடிஐ சம்பந்தப்பட்ட ஃபீல்டுகள், இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை சிறப்பாக அமைச்சுக்கலாம். மெயினாக லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, தைரியம் முயற்சி பண்ணுவாங்க, உங்களுக்கு யோகங்கள் இருக்கு. மெயினாக பெண்களுக்கு படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்ல லாபத்தை கொடுத்துருவார். மருத்துவ செலவு இனிமேல் பெருசா நீங்க சொல்லிக்கிறாப்புல இருக்காது. இந்த காலகட்டம் நல்ல ஒரு அனுகூலத்தை அற்புதமா கொடுக்குறார். சிம்மராசி என்னை பொறுத்தவரையும் இந்த குரு பெயர்ச்சி 10ல குரு போனாலும் நிறைய ஒரு புகழ் அந்தஸ்தை உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குது குரு பகவான். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போயிடுவோம். இதுல ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிடிவாத குணம் இருக்கும். நிறைய பேர் மருத்துவர், டெய்லர், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகன பிசினஸ், மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பண்ணுவாங்க. மெயினா பயணங்கள் மூலமா வருமானம் திட்டுவாங்க. வெளியில போய் வருமானம் திட்டுவாங்க, வெளியூர்ல போய் வருமானம் திட்டுவாங்க. எல்லாமே இந்த மக நட்சத்திரம் தான். இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் லைஃப் ஸ்டைல் சூப்பரா மாறும். இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஏன்னா குரு பகவான் கேது பகவானை பாக்குறாரு ஐந்தாம் பார்வையாக. அப்ப இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு இந்த வருஷம் ஃபுல்லாவே. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க வேலை கிடைக்குது. மெயினா மருத்துவ படிப்பு படிப்பீங்க. அது எது சம்மந்தமா படிப்பீங்க? கெமிக்கல் சம்மந்தமா படிப்பீங்க, மெக்கானிக்கல் சம்மந்தமா படிப்பீங்க, நெருப்புத்துறை சம்மந்தமா படிப்பீங்க. எல்லா படிப்பையும் டாப்பா கொண்டு போயிடுவார். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுப்பார். உடல் உபாதைகள் பெரியவங்களாம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை. குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்க போறாரு. அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசை இருக்கும். அந்த ஆசை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் பூரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த லைஃப் டைம் சூப்பரா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியானது ஏன் நல்லா இருக்குன்னா ஒரே பாயிண்ட் தான், வேற எதையுமே சொல்ல மாட்டேன். உங்களுடைய ராசி அதிபதி, உங்க நட்சத்திர அதிபதியான வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த குரு பகவான் இருக்கார். அப்ப 10ஆம் பாதத்துல போய் உட்காந்துரா எடுத்தவொடனே இடம் வாங்குற யோகம் வருது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீ வாங்குவீங்க. மெயினா இதுலதான் பணத்தை விரயம் பண்ண போறீங்க நீங்க, கண்டிப்பா நடந்தே தரும். வீடு, இடம், பூமி எல்லாமே சூப்பரா வச்சு கொடுப்பாரு. தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பா ஒரு சேஞ்ச் பண்றாப்புல வந்துடும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்கு எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு பக்கம் நல்லா ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. ஒரு தன்னம்பிக்கையா இருந்து வெற்றியை பார்க்க போறீங்க. மெயினா இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க எல்லாரும் பாருங்க, இந்த கலையை ரொம்ப விரும்புவீங்க. ஸ்டேஷனரி கடை, ஃபேன்சி ஸ்டோரு, ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறைகள், துணி சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே டாப்பாக கொண்டு போவார். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகள், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ் எல்லாமே பாருங்க நல்லா லாபத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். இந்த ஃபீல்டு சூப்பராக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த எதிர்காலம் உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே உங்களுடைய நட்சத்திர அதிபதியான கார்த்திகை நட்சத்திரத்துல போறதுனால உத்திர நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். எதனால வரைக்கும்? கரெக்டா ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். இடம், பூமி சார்ந்த விஷயம் அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுப்பாரு. மெயினா குரு பகவான் வந்து பாருங்க கார்த்திகை நட்சத்திரத்துல போறாருன்னா குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும். இடத்துல உள்ள கலகங்கள் பிரச்சனைகள் தீரும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுப்பாரு. ஏதோ ஒரு நல்ல பேரு உங்களுக்கு கௌரவ அந்தஸ்தா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்தாரு. தொழில் பண்ண உங்களை வைப்பார். ஏதோ சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டை கொண்டு போவாரு. இதுலயாச்சும் ஒரு பணத்தை நீங்க விரயம் பண்றாப்புல வரும். ஏதாவது ஒரு விரய செலவை நீங்க பண்ண போறீங்க. அதுவும் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்துல போறதுனால, உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறதுனால இந்த அனுகூலத்தை கொடுப்பாரு. அடுத்து வெளிநாடு வெளியூர் நான் போகணும்னா நிறைய பேர் வெளிநாடு யோகத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு நல்ல ஒரு தருணமாக அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இந்த வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, வரக்கூடிய குரு பகவான் கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.